5 வருஷமாக பல மனு கொடுத்து எந்த அரசு அதிகாரிகளும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதிகாரிகளை கேட்டால் நான் நிதி வரவில்லை, நாங்கள் என்ன செய்வது என்று சொல்கிறாங்க. எங்களை கேள்வி கேட்குறாங்க. நாங்கள் என்ன செய்ய முடியும்? அலட்சியமாக சொல்கிறாங்க. கரெக்டான பதில் இல்லை. அனைத்து அதிகாரியும் ஒரு ஒரு அதிகாரிக்கு 3 டைம் 4 டைம் மனு கொடுத்தாலையும் எங்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு ஒரு துறை, நீர்வளத்துறை என்று எதுக்கு ஒரு துறை இருக்கிறது? இந்த துறைக்கு ஒதுக்கக்கூடிய பணம் என்ன ஆகிறது? இதெல்லாம் எங்களுக்கு 5 வருஷமாக ஒரு நீர்வளத்துறையிலும் ஒரு கால்வாயை அமைப்பதில் கதவு போடலை, எந்த சின்ன சின்ன வேலைகளோடு செய்யலைன்னா எதுக்கு இந்த துறை, நீர்வளத்துறை? இது வந்து ரொம்ப வன்மையாக விவசாயிகள் சார்பாக கண்டிக்கிறோம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் உடனடியாக தீர்வு காணாவிட்டால் மறுபடியும் மீண்டும் சாலை மறியல் இப்போது வந்து கம்மியாக இருக்குது. பெரிய லெவலில் வந்து ஒரு 5000 10,000 விவசாயிகளை கூட்டி சாலை மறியலில் எங்கள் பிரச்சனையை சால்வ் ஆகிறதுக்கு நாங்கள் சாலை மறியல் விட்டு எழமாட்டோம். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் தும்பலள்ளி அணையிலிருந்து பூலாப்பட்டி ஆற்று வழியாக கால்வாய், பூலாப்பட்டி ஆற்றிலிருந்து மோட்டுப்பட்டி பெரியேரி வரை கால்வாயை தூர்வாறுதல் தொடர்பாக முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை வந்து உடைப்பு. இந்த கால்வாயில் உடைப்பு வந்து சப்தகிரி ஜூஸ் ஃபேக்டரி அருகில் கல்கட்டடமெல்லாம் உடைந்து 3 வரி வந்து அது ஹைட்டாக இருக்குது, 3 வரி பள்ளமாக இருக்குது. வரக்கூடிய தண்ணீரானது இந்த கால்வாயில் புரண்டு பக்கமே ஆறு இருக்கிறது, 5 மீட்டரில். இந்த ஆற்று வழியாக வீணாகி கடலில் கலைக்கிறது இந்த தண்ணீர் புறம். எங்களுடைய விவசாயியுடைய கோரிக்கை ஒரு 20 மீட்டர் ஒரு 5 அடி 6 அடி உயர்த்தினால் இந்த தண்ணி முழுவதும் ஜம்பேரி நிரம்பி ஜம்பேரியிலிருந்து ராயம்பட்டி, முருக்கம்பட்டி, வன்னியகுளம், மோட்டுப்பட்டி சின்னேரி, இண்டமங்கலம் பெரியேரி, இண்டமங்கலம் சின்னேரி இந்த ஏரிகள்லாம் நிரம்பும். இதற்காக இன்று சாலை மறியலில் ஈடுபட்டோம்.
துப்பல அணைக்கு தண்ணீர் கொடு, வீணாக்காதே வீணாக்காதே, மழைநீர் உபரி நீரை வீணாக்காதே, வாழ்க்காய் வெட்டு வாழ்க்காய் வெட்டு, துத்து போன வாழ்க்காய் வெட்டு.
PWAE அந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் இந்த உடைப்புகளெல்லாம் சரி செய்து தருகிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள்.
டேம்ல இருந்து தண்ணி வரதுக்கு முன்னாடியே அந்த கால்வாயை சீரமைப்பு பண்ணா ஓரளவுக்கு தண்ணி ஃப்ரீயா போகும். அது இல்லாத அந்த கால்வாய் வந்து ரொம்ப மட்டமா இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் 2 அடி ஹைட் பண்ணணும்.
படிப்படியாக தான் செய்ய முடியும். உடனே எல்லாம் செய்யறது ரெண்டு வாங்கிட்டு தான் செய்யணும். இப்போ என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்கோம்.
படிப்படியானா சார், அதான் இது வந்து இது வந்து
படிப்படியானா எது எது ஆரம்ப ஒன்று ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ரெண்டாவது எது சொல்லுங்க.
இது வந்து ஒன்றும் பெரிய நிதியெல்லாம் ஆகாது சார், கம்மி நிதி தான் ஆகும்.
சார் தலைவர்.
இதை ஒன்று செஞ்சு ஒன்று விட்டாலும் பிரயோஜனம் இல்லை சார். தண்ணி மறுபடியும் வேஸ்ட்டாக விவசாயத்துலேருந்து புரண்டு அவங்க வந்து கால்வாயை உடச்சி விட்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இது எல்லாமே ஒட்டுக்காக வந்து மாவட்ட நிர்வாகம் பார்த்து தலையிட்டு உடனடியாக பண்ணலாம் சார்.
சரி, நான் பேசிட்டு என்னன்னு சொல்கிறேன்.
இன்னைக்கு
எல்லா விவசாயிகளும் பயனடையணும் சார். அந்த மாதிரி பண்ணி கொடுங்க.
இப்போ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக செஞ்சு கொடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, ரைட்.
இந்த தண்ணியாவது பயன்படுத்தி இந்த 11 ஏரி நிரப்பலாம். அப்படி இது காலதாமதம் ஆனால் மறுபடியும் நாங்கள் போராட்டம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடாது சார். நீங்கள்.
சரி, கண்டிப்பாக.
ஜம்பேரியிலிருந்து முளப்பநல்லி காளியம்மன் கோயில் வரை 250 மீட்டர் கால்வாய், அதில் வந்து 2 அடி காங்கிரீட்டு உயர்த்த வேண்டும். அது உயர்த்தாத காரணத்தினால் மணல் மூட்டை நாங்கள் அடுக்கி 2022 10வது மாதம் தண்ணி எடுத்து போகும்போது விவசாய நெல்லில் போய் சேதாரம் ஆகுது. அந்த சேதாரம் ஆகும்போது தான் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மணல் மூட்டையெல்லாம் எடுத்து விட்டுறாங்க. அதனால் அங்கேயும் கால்வாயை உயர்த்த வேண்டும் 2 அடி, இங்கே வந்து ஒரு 5 அடி கால்வாயை உயர்த்த வேண்டும். உயர்த்தினால் இது இரண்டையும் இன்று PW அதிகாரிகள் நாங்கள் விரைவில் செய்து தருகிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்துள்ளார்கள். இது செய்த பிறகு பூலாப்பட்டி ஆற்றங்கரையிலிருந்து மோட்டுப்பட்டி பெரியேரி வரை கால்வாயை தூர்வாரி காங்கிரீட்டில் அமைத்து தருமாறு எங்கள் விவசாய சங்கத்தின் சார்பாக எங்களுடைய முதல் கட்ட கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். எண்ணெய்க்கல் புதூர் கால்வாய் திட்டம் வேலை மிகவும் சுழுவாக உள்ளதால் அந்த எண்ணெய்க்கல் புதூர் கால்வாய் திட்டம் முடிந்த பிறகு எங்கள் தும்பலள்ளி அணைக்கு தண்ணீர் வரும். தும்பலள்ளி தண்ணீர் வரும்பொழுது இந்த ஆற்றுலையும் கால்வாயிலையும் உபரி நீர் வரும்பொழுது எங்கள் பக்கம் 11 ஏரிகள் இருக்குது. இந்த 11 ஏரி நிரம்பும். இங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் செழிப்பாவார்கள். இங்கே வந்து ஆடு மாடுக்கு தண்ணி இல்லாமல் 1000 அடி போர்வெல் போட்டாலும் தண்ணி இல்லாமல் சூழ்நிலை உருவாகிவிட்டது. இந்த ஏரிகள்லாம் தண்ணி வரும்பொழுது நிலத்தடி நீர் உயரும். இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பால் மாடை வச்சு தான் இன்றைக்கி விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது. பால் மாடு மற்றும் காய்கறிகள், பூ இதை மட்டுமே விவசாயமாக நம்பியிருக்கும் இந்த விவசாய குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் இந்த கால்வாய் தூர்வாரும் திட்டத்தையும் காங்கிரீட் அமைக்கும் திட்டத்தையும் நிறைவேற்றி இங்கே இருக்கக்கூடிய ஏரிகளை நிரம்பினால் இந்த விவசாயிகள் செழிப்படைவார்கள். அதற்கான முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக செய்ய வேண்டும். இந்த PW அதிகாரிகளை கேட்டால் நிதி ஒதுக்கவில்லை. 4 வருஷமாக நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். 4 வருஷத்துலேயும் நிதியே வரவில்லை என்று சொல்கிறார்கள். இது எதுக்கு இந்த துறை, இந்த துறைக்கு எதுக்கு அதிகாரிகள், இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. ஒரு சின்ன வேலை கூட நடக்கலை. மனு வந்து நாங்களாம் அனைத்து அதிகாரி, மாவட்ட அதிகாரி, மாவட்ட ஆட்சியாளர், பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam அவர்களுக்கும், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கும், முதலமைச்சர் அவர்களுக்கும், அனைவர்களுக்கும் இங்கே நான் மனுக்களாக கொடுத்து அந்த மனுவெல்லாம் ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எடுக்காத காரணத்தால் தான் நாங்கள் இந்த விவசாய சங்கம் அனைத்தும் சேர்ந்து இன்று சாலை மறியலில் நாங்கள் ஈடுபட்டோம். இது உடனடியாக பார்த்து இந்த திட்டத்தை நிறைவேற்றி தருமாறு தமிழ்நாடு அரசாங்கத்தை நாங்கள் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.